வணக்கம்.
மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே, நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டே. மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே, நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டே. மேனகை போலொரு புன்னகை புதுப்பாட்டே, உன்மேனியின் சாயலோ ஆனந்த நீரூற்றே. மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே, நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டே.
பழுக்க பழுக்க ரசம் பிழிய பிழிய பழம் உள்ளூர கல்லூர தள்ளாடுமோ. பழுக்க பழுக்க ரசம் பிழிய பிழிய பழம் உள்ளூர கல்லூர தள்ளாடுமோ. குடிக்க குடிக்க மனம் மிதக்க மிதக்க தினம் மண்டாட்டம் கொண்டாட்டம் உண்டாகுமோ. ஓடை மீதாட ஓடம் நீ வேண்டும், உறவினில் நான் ஆட ஒருவன் நீ வேண்டும். மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே, நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டு.
லா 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 லா.
லா, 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 லா.
ஒடிய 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 இடை நெளிய நெளிய நடை உல்லாச பல்லாக்கில் ஊர்கோலமோ.
ஒடிய ஒடிய இடை நெளிய நெளிய நடை உல்லாச பல்லாக்கில் ஊர்கோலமோ. நெருங்க நெருங்க மெல்ல ஒதுங்க ஒதுங்க எனும் உடல்கள் யுவராணி ஒய்யாரமோ. மாலை விழலாமோ மஞ்சம் வரலாமோ, சேவையை தொடலாமோ கைகள் படலாமோ. மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே, நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டே.
நழுவ நழுவ என்னை தழுவ தழுவ வரும் வித்தைகள் கண்ணா உன் வெள்ளாட்டமா?
மயங்கி மயங்கி பின்பு மறைத்து மறைத்து வைத்தல் அன்பே உன் செல்வாக்கின் அடையாளமோ.
காதல் விளையாட காவல் கிடையாதோ?
காவல் தடை போட்டால் ஆவல் மீறாதோ.
மேடையில் ஆடிடும் மெல்லிய பூங்காற்றே.
நீ ஆடையில் ஆடினால் மன்மதன் விளையாட்டே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
இதோ உங்கள் முன் ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலகாந்தன்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று வீழ்ந்த உள்ளம் மலர்களாகலாம்.
ஊருக்கென்று வாழ்ந்த சிலைகளாகலாம், உறவுக்கென்று வந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம்.
பாட்டு படிக்கிறது எனக்கு பேரை பிள்ளையான்
மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனம் இருந்தால் கறவை கூட்டில் வாழ்களாகலாம், மலர் இருந்தால் கடுகுக்குள்ளே கடுகை தாங்கலாம், மனம் இருந்தால் பறவை கூட் மான்கள் வாழலாம், மழை இருந்தால் கடுகுக்குள்ளே மழையை தாங்கலாம், துணை இருந்தால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், காளை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகு போல ஒளிய வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஆஹா ஓ.
அருமையா பாடுங்க. பாருங்க, தாளம் தப்பாமல் சரியா தான் படிச்ச நீங்கள்.
நன்றி.
படிக்க போகிறேன்.
ஓகே.
ஓரஜி கிஞ்சி மனைவா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். ஓரஜி கிஞ்சி மனைவா, ஓரஜி கிஞ்சி மானே, ஓரஜி கிஞ்சி மனைவா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். ஓரஜி கிஞ்சி மானே, ஓரஜி கிஞ்சி மானேவா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். கற்றிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையே மயக்கம் கொண்டு, கற்றிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்றே மனதில் விற்பனை செய்யாது மதியே. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். ஓஹோ ஓரஜி கிஞ்சிமானே, ஓ ரஜி கிஞ்சிமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். வானுலக மோட்சம் அதை நாடி இன்ப வாழ்க்கை இழந்தவர்கள் கோடி. வானுலக மோட்சம் அதை நாடி இன்ப வாழ்க்கை இழந்தவர்கள் கோடி. பெருமானவத்தினாலே பெரும் ஞானியைப் போல் நினைந்து வீண் வீணிலே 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 அலைய வேண்டாம். பெரும் ஞானம் ஆணவத்தினாலே பெரும் ஞானியைப் போல் போல் நினைந்து வீணிலே அலைய வேண்டாம். என நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். ஓ ரஜி கிஞ்சிமானே, ஓ ரஜி கிஞ்சிமானே வா ஜொலிக்கும் உடையணிந்து அலைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் சுவைகள் அறிவோம். ஓஹோ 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 ஓஹோ. நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.